வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது TNAHD கால்நடை பராமரிப்பு உதவியாளர் பணியிடங்கள் சம்மந்தமான தகவல் தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீக் ஒரு லெட்டர் வந்துருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து என்ன சொல்கிறதுனா, அந்த லெட்டரில் ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருந்தாங்க. ஸோ தமிழகம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் 4500 காலி பணியிடங்களுக்கு மேலேயும் பணியிடங்கள் காலியாக இருக்குது அப்படின்றத வந்து அந்த தகவல் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதற்கான அறிவிப்பு அப்படின்றது கூடிய சீக்கிரமே வெளியிடுவாங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா 2015லேயே நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அதில் வந்து மினிமம் ஒரு 1000லேருந்து 1500 வேகண்ட்டுக்கு தான் அவங்க தமிழகம் முழுவதும் ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத கொடுத்தாங்க. ஸோ அதில் வந்து அதை கொடுத்து அந்த 1500 வேகண்ட்டை மட்டும் ஃபுல்லாக பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக மீதி வந்து ஒரு 3000 ப்ளஸ் வேகண்ட் வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அதனால் அதற்கு வந்து தனியாக ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கம்பல்சரி கொடுக்கணும். ஸோ இதற்கு முன்பு 2015 ப்ளஸ் 19லேயும் ஒரு நோட்டிஃபிகேஷன், 17லேயும் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க TNAHD பொறுத்தளவுக்கு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையுமே இவங்க வந்து அதை ஃபுல்ஃபில்லாக முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் அகெயின் ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருவாங்க. அது வந்து இந்த இயர் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்பலாம். ஏன்னா அந்த லெட்டரில் கொடுத்துருந்த ஒரு விஷயம் இதை வந்து போர்க்கால அடிப்படையில் சீக்கிரமாக விரைந்து முடிக்கணும் அப்படின்ற தகவலை வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்மளும் சொல்கிறோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இதனுடைய நோட்டிஃபிகேஷன் முடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன் பெண்டிங் இருக்கிற டிஸ்ட்ரிக் எல்லாத்தையுமே, ஏன்னா ஒரு சில டிஸ்ட்ரிக்கு தான் இன்டர்வியூ வரையும் முடிச்சு போஸ்டிங் போட்டிருக்காங்க, ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இன்டர்வியூ முடிச்சு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணல. ஸோ இது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நியூ நோட்டிஃபிகேஷன் அப்படின்றதுமே இந்த வருஷத்தோட எண்டுக்குள்ளே கொடுத்துருவாங்க. மினிமம் இதை வந்து இப்போ இந்த பெண்டிங்கில் இருக்கிறத வந்துட்டு ஜனவரி எண்டுக்குள்ளேயே முடிச்சிட பார்ப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு மேலேயும் டிலே பண்ணிட்டு போக மாட்டாங்க. அவங்களுமே அந்த லெட்டர்லேயே தெள்ள தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ தேவையற்ற வழக்குகளும் எல்லா வேலைகளுமே மருத்துவர்கள் பண்ணுற மாதிரி இருக்குது, உதவியாளர்கள் பண்ணுற வேலை எல்லாமே மருத்துவர்கள் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ தேவையில்லாமல் நிறைய வழக்குகள் இதனால் வந்து கோர்ட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தவிர்க்கிறதுனால சீக்கிரமாக வந்து இதை போட்டுருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்த நோட்டிஃபிகேஷனும் ரெடியாக இருக்குது. ஸோ அதையும் நம்ம சொல்லிடுறோம். ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுக்கும் வந்து தேர்வு அப்படின்றது கிடையாமல் டைரக்ட் இன்டர்வியூ போஸ்டிங்லாம் நிறைய இருந்துச்சு. பட் இப்போது இதுக்கப்புறம் TNAHD வந்துச்சுனாலும் இதற்கு தேர்வு முறை தான் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்க. மேக்ஸிமம் 99% தேர்வு முறை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து இல்லை. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சொல்கிறோம். ஸோ 99% தேர்வாக தான் இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்றதையும். உங்களுக்கு இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.